யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 வருஷத்துடைய கடைசி மாதம் டிசம்பர் உங்களுக்கு தெரியும். இந்த மாதத்தினுடைய பலன்கள் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா 5 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குரு, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன். இந்த மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சி நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை சொன்னது. அப்படி பார்க்குற போது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு, ஏன்னா அவர் தான் உங்கள் ராசிநாதன், இது வரைக்கும் 5ஆம் இடத்துல சஞ்சரித்தார். இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்து வக்கரகதியில் ஆறார். இதனால் என்னங்க அப்படின்னா, முதல்ல 5ஆம் இடம்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அவரும் 4ஆம் இடத்துக்கு வரும்போது மகிழ்ச்சியினுடைய தன்மை ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க மறுபடியும் காத்துட்ருக்கிற மாதிரி சுச்சுவேஷன். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், மன கஷ்டங்கள், அவர்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு. இப்படி தான் கிரகங்கள் மாறி மாறி பலன்களை செய்யும். அதுக்காக தான் இந்த கிரக இதை சொன்னதுக்கு காரணம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு 4ஆம் இடத்துக்கு வரும்போது யாரெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி பாருங்கள், குழந்தை விஷயத்தில் செஞ்சால் கூட மற்ற மூவபிள் அல்லது இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க வீடு கட்டுறதுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அதுலேயும் இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் கிரகங்கள் ஒரு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு தீமையும் நமக்கு செய்கிறதுக்கான வாய்ப்பு. அது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். சூரியன் 15ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சனி 10ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த 10ஆம் இடம் பார்வை அப்படின்னாலே அவங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் கூடும் அல்லது காப்பாற்றப்படும். அது மட்டும் இல்லை, பெரிய மனுஷனுடைய தொடர்பு எனக்கு வேணும், ஒரு செலிபிரிட்டியோடைய இதை ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறேன், அல்ல அவங்களோட தொடர்பு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதோட நான் ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஃபியூச்சரில் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நான் 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 யூனிட் வச்சுருக்கிறேன், 2-3 வெவ்வேறு இடங்களில் வச்சுருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாராவது ரொம்ப நாளாக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த டிசம்பர் மாதத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஓரளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். மாறுபட்ட எண்ணம், மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட செய்திகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவு பண்ணுங்கள். எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். இதில் தான் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்குது. அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கக்கூடிய அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உறவுகளால் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளாக சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருந்தாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். இதெல்லாமே நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப நல்லா இடம் மாறணும், வீடு மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். நல்ல ஒரு வாய்ப்பு கிரகங்கள் நமக்கு வரும்போது அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடும். ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ்க்குரியவர் சூரியன் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேலை சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள்.
15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மாற்றம் வேண்டாம். வேலையில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ வராதவங்க, மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்க, ஹைக்கு எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஃபினான்சியலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துடும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய எதிரிகள், ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்கு இருக்குங்கிற மாதிரி டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். கேது 6ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ரொம்ப கவனம். அது இசிஜியை, எக்ஸ்ரேயை, எம்ஆர்ஐயை, ஸ்கேனுக்கு எதுக்குமே கட்டுப்படாது. ஏற்கனவே ராகு 12ல் இருக்கார். குரு வேறு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ, குறிப்பாக ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஸ்கின் டிசீஸ், அலர்ஜி இருக்கிறவங்க, கேன்சர் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருக்கணும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக எனக்கு லோன் இஎம்ஐ இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிகிட்ருக்கீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், போதுமானது. பெருசாக ரிட்டர்ன் கிடைக்குங்கிற சூழ்நிலை இல்லை. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறா இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், அடக்கி வாசிங்க. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக வருமானங்கள் சுமாராக தான் இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து, புகழ், கௌரவம் உங்களுக்கு கூடும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்குன்னா சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். நோயினுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.